இங்க ஒரு பையன் கேம் விளையாடிட்டு இருக்கான். அங்க அவனோட அப்பா வெமா உள்ள வந்து அந்த லேடி திரும்பவும் வந்துட்டான்னு சொல்றாரு. இவன் பயந்து போய் பார்க்க அவரோ போன டைம் இருந்த மாதிரியே அந்த லேடியை பார்க்காம இரு, அவளை கண்டுக்கவே கண்டுக்காதான்னு சொல்றாரு. இவனும் சரின்னு சொல்ல அவர் இவனை டின்னர் சாப்பிட கூட்டிட்டு போறாரு. ரெண்டு பேரும் படிக்கட்டு வழியா இறங்கி வர்றாங்க. அப்ப ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது. இவன் என்னன்னு திரும்பலான்னு பார்த்தா அதை கண்டுக்க கூடாதுன்னு கீழே இறங்கிடுறான். அங்க எல்லாரும் பயந்துகிட்டே அமைதியா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த குட்டி பையன் ஏன் இப்படி நடக்குது, அவ ஏன் திரும்பவும் வந்தான்னு அப்பா கிட்ட கேக்குறான். அப்பாவோ அமைதியாருன்னு சொல்லி கத்த அப்ப யாரோ நடந்து வர சவுண்டு கேக்குது. உடனே அப்பா யாரும் அதை கண்டுக்காதீங்கன்னு சொல்றாரு. ரெண்டு குழந்தைகளும் பயந்துட்டு இருக்க அப்போ ஒரு வினோதமான கை குட்டி பொண்ணோட தோள் மேல தொடுது. அவ பயந்துகிட்டே அப்பாவை கூப்பிட அவரோ கண்டுக்காம சாப்பிடுங்கன்னு தான் சொல்றாரு. அப்ப திடீர்னு போன் அடிக்கிற சவுண்டு கேட்டதும் அம்மா போய் போன் எடுக்க போறாங்க. அப்ப அந்த கை குட்டி பொண்ணை விட்டுட்டு அம்மா பின்னாடியே போகுது. அம்மா அந்த லேடி கிட்ட என் ஃபேமிலியை விட்டுருன்னு கத்துறாங்க. உடனே அந்த லேடி அம்மாவை அடிக்க ஆரம்பிச்சிருது. அப்பா வந்து காப்பாத்தலாம்னு பார்த்தா அது கதவை மூடிடுது. இவர் கதவை திறக்க ட்ரை பண்ண அந்த லேடி அம்மாவை கொன்னுட்டு கதவையே உடைச்சிருது. இதனால அப்பா பறந்து போய் கீழே விழுந்து இறந்துடுறாரு. அப்புறம் அந்த லேடி பையா பையா அந்த ரூமை விட்டு வெளியில வர்ற குட்டி பையன் அதையே பார்த்துட்டு இருக்கான். உடனே அக்கா அவனை பிடிச்சிழுத்து அதை பார்க்காதன்னு சொல்றா. பட் அக்கா அந்த லேடியை பார்த்ததால அது இவளையும் கொன்றுது.